கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலையும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாள் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை. இந்த காலவேளையிலையும் ஒரு காரியத்தை சிந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த உலகத்தில் மனிதன் செய்கிற தவறுகளுக்கெல்லாம் தண்டனை கிடைக்கிறது. அந்த தண்டனையானது அவன் தவறு செய்த உடனேயோ அல்லது சில மாதங்கள் கழித்து சில வருடங்கள் கழித்து அவன் தண்டிக்கப்படுகிறான். காரணம், செய்த தவறுக்கான தண்டனை நிச்சயமாய் உண்டு. அது யாராயிருந்தாலும் சரி, தலைவர்களாக இருக்கலாம், அதிகாரத்தில் இருக்கிறவர்களாக இருக்கலாம், ஆளுகை செய்கிறவர்களாயும் இருக்கலாம். தவறு செய்தால் தண்டனை உண்டு. வேத புத்தகத்தில் பாவம் செய்தவர்களுக்கு தண்டனை உண்டு என்பதை எழுதப்பட்டிருந்தாலும் எபிரேயாக்கியோன் தன் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் நம்மை குறித்து ஒரு வார்த்தை சொல்லுகிறான். அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்தாவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாய் இருக்கிற இவ்வளவு பெரிதான இரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருந்தோமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்து கொள்வோம்? தண்டனை யாருக்காம்? ரட்சிப்பை குறித்து கவலையற்றிருக்கிறவர்களுக்கு தண்டனை உண்டா? பாருங்கள், நமக்கு ஒரு எச்சரிப்பின் வார்த்தையாக எடுத்துக்கொள்ளலாமே. நான் தான் ரட்சிக்கப்பட்டு விட்டேனே, எனக்கு தண்டனையே கிடையாது என்று சொல்லி நாம் நினைக்கலாம். கவனியுங்கள், ரட்சிக்கப்படாமல் இருக்கிறவனுக்கு தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு வழி இருக்கிறது. அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் அவனுக்கு வழி திறந்துவிடும். ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்கிற நம்ம வாழ்க்கையில் நம்ம தண்டனைக்கு தப்பணும் அப்படின்னா இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறது இல்லை, நமக்கு அருளப்பட்ட அந்த ரட்சிப்பை குறித்த கவலை நமக்கு இருக்க வேண்டும். ரட்சிக்கப்பட்டேன், ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், ரட்சிக்கப்படுவேன். இந்த ரட்சிப்பை குறித்த கவலை, அதை குறித்த கரிசனை நமக்குள்ளே உண்டாயிருந்தாதான் நம்ம தண்டனைக்கு தப்பித்து கொள்ள முடியும். அப்படியானால் ரட்சிப்பை குறித்து கவலையற்றிருந்தால் தண்டனை உறுதி. ஆகவே இந்த காலவெளியிலே உங்கள் ரட்சிப்பை குறித்து நீங்கள் கவனமாக இருங்க. ரட்சிப்பை காத்துக்கொள்ளுங்க, ரட்சிப்பை இழந்துடாதீங்க. கர்த்தர் சீக்கிரம் வரப்போகிறார். பரிசுத்த பிதாவே, இந்த காலவெளியிலே எங்களுக்கு தந்த ரட்சிப்பை காத்துக்கொள்ள உதவி செய்யும். ஆமென்.